அட ஆமாங்க, ஆட்டு தலைக்கறி குழம்பை தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் தலைக்கறியை வாங்கிட்டு வந்துட்டார் 1 கிலோ. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்தா குழம்பு வச்சுருடின்னு சொல்லிட்டாரு. சரின்னு வச்சுட்டேன். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சோம்பு கொஞ்சம் போட்டு பட்டை கிராம்பை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றி நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன் நீள வாக்கில், அதையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டேன். அது நல்லா வதக்கணும்னு நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, சட்டுன்னு வதங்கிரும். எதுக்கு கரண்ட்டு இது அடுப்பை வேஸ்ட்டாக கேஸ் போயிட்டுருக்கோம். அதனால் உப்பு போட்டிங்கன்னா சட்டுன்னு வதங்கிரும். 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். அது தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளியை நடுத்தர தக்காளியாக, பெருசும் இல்லாமல் சிறுசும் இல்லாமல் நடுத்தரமாக தக்காளி 3 தக்காளி அரிஞ்சு போட்டு அதையும் வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது கறி குழம்புக்குனாவே மஞ்சத்தூள் சேர்க்காம இருக்கக்கூடாது, கவுச்ச வாடை போகும். அதுக்காக தான் மஞ்சத்தூள் போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டோம். அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூளை போட்டுக்கோங்க. நல்லா சவ சவ சவன்னு இருக்கும். இந்த கேசரி பவுடர்லாம் போடாதீங்க, குழம்புக்கு நல்லாவே இருக்காது, ருசி இருக்காது. காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டிங்கன்னா மல்லித்தூள் 3 ஸ்பூன் போடுங்க. போட்டால் தான் குழம்பு திக்னஸாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். உப்பு சப்பு இல்லாமல் வச்சா யாரும் சாப்பிட மாட்டாங்க, நல்லா இருக்காது. டேஸ்ட்டாக இருக்கும்னா மல்லித்தூள் 3 ஸ்பூன் போடுங்க, 4 ஸ்பூன் கூட போடலாம். மல்லித்தூள் எவ்வளோக்கு எவ்வளோ போட்டோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு திக்னஸ் கொடுக்கும். அப்புறம் ஏற்கனவே நம்ம தலைக்கறியை வேக வச்சு வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் உப்பு போடுறோம். உப்பு போட்டு இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சு வச்சுக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு வச்சதை எடுத்து இதில் ஊற்றி கிரேவியில் ஊற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி இங்கே பாருங்கள், இப்போவே குழம்பு வச்ச மாதிரி இருக்குது. 7 நிமிஷம் தாங்க கொதிக்க விடணும் கிரேவியில் குழம்பு. 7 நிமிஷம் கொதிக்க விட்டு கறி அள்ளி பாருங்கள், அப்போவே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்கும். இருங்க உங்களுக்கு எடுத்து கறியை பாருங்கள் பாருங்கள், இப்போவே எடுத்து கறியை சாப்பிடணும் போல் இருக்குதுங்களா? நாக்கில் எச்சி ஊறுதுங்க. பக்கத்து 4 வீடு வரைக்கும் மண மண மணன்னு இருக்கு குழம்பு. எங்கள் வீட்டுக்காரர் அங்கேருந்து வரும்போதே குழம்பு வச்சுட்ட போல அப்படின்னாரு. ஆமாங்க மாமா குழம்பு வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி சரி சோறை போட வேண்டியதுன்னு குழம்பு வச்சுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படின்னாரு. சரி அவருக்கு சோறை போட்டுடலாம் வாங்க. சோறு போட்டு குழம்பு ஊற்றிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், கலராகவும் இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கணும்ல. அதனால தாங்க காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம் கலராக இருக்கிறதுக்கு. டேஸ்ட்டாக இருக்க மல்லித்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கிறோம். மட்டன் மசாலா போடுங்க, என்கிட்ட இல்லை மட்டன் மசாலா அது இதுன்னு போட்டு வாசனை ஒன்றும் இருக்காது. பட்டை கிராம்பு போட்டாலே வாசனை இருக்கும். இஞ்சி பூண்டு தூக்கலாக போடுங்க, கம கம கமன்னு வாசனை. வாசனைக்கு மெயினே இஞ்சி பூண்டை நல்லா போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டாவே குழம்பு வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அது இதுன்னு போட்டு அள்ளி போட்டு குழம்பு கெடுத்துடாதீங்க, செம்மையாக இருக்கும். கலராக இருக்கா பாருங்கள், கண்ணுக்கும் நிறைஞ்சிருக்கும், மனசுக்கும் பிடிச்சிருக்கும், மனசும் நிறைஞ்சிருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னார், ஆஹா இதுக்காக தாண்டி வாங்கிட்டு வந்தேன் தலைக்கறியை அப்படின்னு சொன்னார். சரிங்க மாமா சாப்பிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டோங்க.